ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு அழகான ஒரு rangoli பார்க்கலாம். ஒரு பெண் வந்து திரும்பி நின்றுட்டுருக்கா மாதிரி ஒரு rangoli தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை நீங்கள் வந்து நான் சொல்கிறத கேட்டுகிட்டே ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், அதை கேட்டுகிட்டே நான் என்னோடய கோலத்தை ரசிச்சுட்டே பாருங்கள், சரிங்களா? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒவ்வொரு காலையிலும் ஒரு வீட்டு முன்பில் ஒரு தனி சிறப்பு இருக்கும். அது திரும்பி நிற்கும் ஒரு பெண்ணின் rangoli kolam அழகாக இருக்கும். அந்த பெண் யார் என்று யாருக்கும் தெரியாது, முகம் தெரியாது. ஆனால் அவள் உடை, அவள் முடி, அவள் நிமிர்ந்து நிற்கும் தோரணம், அவள் உள்ளுணர்வு அழகை பேசும். கிராமத்தர் சொல்வார்கள், இந்த கோலம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சொல்கிறது. திரும்பி நின்றிருப்பது கடந்த கால துயரங்களை பார்த்து நிற்காமல் அவற்றை விட்டு விட்டு முன்னே நடக்கிற ஒரு பெண்ணின் அடையாளம் இது. அவள் முகம் காட்டாத உலகம் அவளை மதிக்காவிட்டால் அவள் தன்னையே மதிக்கும் வலிமை கொண்டவளாக நிற்கிறாள். அவள் பின்னால் பறக்கும் முடி கட்டுப்பாடுகளை உடைத்து வெளியே வரும் கனவுகளை காட்டுகிறது. அந்த கோலம் ஒவ்வொரு நாளும் அழிந்துவிடும், ஆனால் மறுநாள் மீண்டும் புதிதாக வரையும். அது சொல்லும் செய்தி ஒன்றே, ஒரு பெண்ணின் உடைந்தாலும் அழிந்தாலும் அவள் மறுநாள் மீண்டும் அழகாக எழுந்து நிற்பாள். அதனால்தான் அந்த rangoli முகம் காட்டாமல் நிற்கிறது. ஏனெனில் உண்மையான அழகு வெளியில் இல்லை, அது அவள்
திரும்ப விட்டு நடக்கும் தைரியத்தில் இருக்கிறது. இதுவே இந்த கோலத்தின் ஒரு அர்த்தமாகும். எதுக்கு இந்த மாதிரி ஒரு ரங்கோலிலாம் போடுறாங்கன்ட்டு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. யாராச்சும் கேட்டாங்கன்னா, எதுக்கு இந்த மாதிரி நீங்கள் rangoli போட்டிருக்கீங்க, இதால் உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் வைப் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? நீங்களும் இந்த ரங்கோலியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். நானும் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கோலம்லாம் எனக்கும் போட தெரியாமல் தான் இருந்தேன். அப்புறம் நானும் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணேன், சும்மா நல்லா வந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகே, எனக்கும் ஓரளவுக்கு போட தெரியும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. வீட்டில் போட்டேன், எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு கற்றுக் கொடுத்தா நல்லது தானே அப்படின்ட்டு நான் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஹை பட்டனையும் டச் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் சஜெக்ஷன் ஆகும் இந்த வீடியோ, அதுக்கு தான். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்.
இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கோலம், நான் போடுற கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் கோலம் வேணும்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக போட்டு காமிக்கிறேன், சரிங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, எனக்கு கோலமே போட தெரியாது சிஸ்டர், எனக்கு கோலம் போட கற்றுக் கொடுங்க அப்படின்னு கூட கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு சுத்தமாக போட தெரிலனாலும் சொல்லுங்கள், அதுவும் நம்ம கற்றுக் கொடுத்துடலாம், சரிங்களா? எல்லோரும் வந்து அவங்களுக்கு பெண்ணுன்னாலே கண்டிப்பாக வந்து கோலம் போடணுன்ட்டு ஆசை இருக்க தான் செய்யும். சில பேர் அதை ட்ரை பண்ணாமே கூட விட்டுருக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்க, வருதோ வரலையோ ட்ரை பண்ணி பார்ப்போம். பண்ணி பார்த்துட்டு வருதா இல்லையான்னு அதுக்கப்புறமா நம்ம எனக்கு வரல அப்படின்னு கண்டிப்பாக சொல்லக்கூடாது. சின்ன கோலமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பெருசாக போடலாம். ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும் எல்லாமே, பழகிடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டே வந்தோம்னா அதுக்கப்புறம் பெருசானால் நமக்கு ஈஸியாக போடலாம். இந்த கோலம் நல்லாயிருக்கா?